அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் நீதிமன்றங்கள் மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் தீர்ப்புகளையும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்றோம். நம்ம அதை அப்லோட் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதே அதாவது ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு இன்னொரு வழக்குக்கு அதே மாதிரியாக வழக்கு இருந்தால் அது யூஸ் ஆகும், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த TNPSC மூலமாக 2018ஆம் ஆண்டு வெளியான மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த இது பார்த்தீங்கன்னா பல வழக்குகளாக மதுரை ஹைகோர்ட்டில், நம்ம சென்னை ஹைகோர்ட்டில், அப்புறம் இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது. நம்மளே அதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்காக நான் போட்ட அந்த எல்லா வீடியோவோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அது டீட்டெயில்டாக புரியும். எவ்வளவு அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் எவ்வளோ இது இருக்குன்னு பாருங்கள். 2018 கால்ஃபர் பண்ணிட்டு ஒரு 6 வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து அந்த போஸ்டிங் போடாமல் இருக்காங்க. அந்த எக்ஸாம் எழுதுனவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் யோசித்து பாருங்க. இது இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து PSTM சம்மந்தமான ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் என்னன்னா கடைசியாக அந்த எல்லா ப்ராப்ளத்துக்கும் TNPSC வந்து ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு இதை ஃபார்ம் பண்ணி ஒரு கோஆர்டினேட்டரை உருவாச்சு இந்த இதை போடுங்க அப்படின்னு கோர்ட்டு ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்ணக்கூடிய டைமில் கேப்பில் மேலும் ஒரு வழக்கு போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இதெல்லாம் நடந்து முடிந்த ஒரு இது. அதை நம்ம இப்போ பேசுகிறோம் அப்படின்னா அந்த 2018ஆம் ஆண்டு வெளியான மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரோட அறிவிப்பில் வழக்கு போட்டு அந்த போஸ்டிங்கே இதுவரைக்கும் இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கு. 2018ஆம் ஆண்டு வெளியான அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய எல்லா அந்த தேர்வு செய்யப்பட்டவங்க எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இன்னும் போஸ்டிங்கே போடலை. இத்தகைய சூழ்நிலை இருக்கும்போது இப்போ இந்த இது என்ன சொல்றாங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு இப்போ கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா, TNPSCல அறிக்கை விட்டாங்க, உங்களுக்கு தெரியும். Combined technical services examination diploma ITI level நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு கால்ஃபர் பண்ணி இந்த நவம்பரில் அதுக்கு எக்ஸாம் வருது. அந்த தேர்வுகளில் motor vehicle inspector post 45 post இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா ஒரு தேர்வு கால்ஃபர் செய்யப்பட்டு அந்த தேர்வு வந்து அந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணாமல் இருக்கும்போது அதே போஸ்டிங்கு மீண்டும் கால்ஃபர் பண்ணுறது ஒரு தப்பு. ஏற்கனவே கால்ஃபர் பண்ண போஸ்டே ஃபில்லப் பண்ணாமல் இருக்கு, திரும்ப அதே போஸ்ட்டுக்கு எப்படி கால்ஃபர் பண்ண முடியும்? அப்போ ஏற்கனவே அந்த தேர்வு எழுதி எக்ஸாம் நல்லா எழுதி கவுன்சிலிங்லாம் போய் ரெடியாக இருப்பாங்க, அவங்க திரும்ப அப்ளை பண்ணுவாங்க.
ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டவங்க போயிட்டாங்க அப்படின்னா, புது எக்ஸாமுக்கு புதுசாக வர கால்ஃபருக்கு அதை ஏற்கனவே நல்லா பண்ணிக்கிறவங்க திரும்ப வரமாட்டாங்க. அப்போ காம்படிஷன் குறையும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு கால்ஃபர் செய்யப்பட்டு அந்த போஸ்டிங்கே இன்னும் வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்கும்போது 24ல் கால்ஃபர் பண்ணுறது அது வந்து ஒரு சரியான இதாக இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, அப்போ அதில் அப்ளை பண்ணி அந்த 18ல் அந்த 11 2018ல் அதை அப்ளை பண்ணி அது வந்து எக்ஸாம் பாஸ் ஆகி லிஸ்ட்டு விட்டு அப்புறம் வந்து சிவிச் அந்த கவுன்சிலிங்லாம் ரெடியாக இருந்தவங்க திரும்ப இங்கேயும் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு அந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா அதில் போகிறவங்க போயிடுவாங்க இல்லையா? அப்போ இதில் வரும்போது அதில் போகிறவங்க திரும்ப இதில் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இது கால்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ இந்த கோர்ட் என்ன உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னா, 2018ஆம் ஆண்டு வெளியான அறிவிப்பே இன்னும் செலக்ட் ஆகாமல் இருக்கிறதுனால இப்போ 2024ல் கால்ஃபர் செய்யப்பட்ட இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய அறிவிப்பை வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டே வாங்குறாங்க, ஸ்டே பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த போஸ்ட்டை போட்டு தான் இந்த போஸ்ட்டை போடணும் அப்படின்ட்டாங்க. இதுதான் வந்து என்னுடைய இது. அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2018ஆம் ஆண்டு வெளியான அந்த மோட்டார் இன்ஸ்பெக்டர் கேஸே வந்து வித்தவுட் கம்ப்ளீட்டிங், இன்னும் வந்து அதே கம்ப்ளீட் ஆகலை. அப்படி இருக்கும்போது ஃபர்தராக வந்து பர்சன்ட்ல வந்து செலக்ட் பண்ணுறத வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஸ்டாப் பண்ணுறாங்க. So the selection shall not be finalised until further orders are passed by this court. அது மட்டும் இல்லாமல் in the mean time the next selection has been announced by the second respondent in the year 2024 for the post of motor vehicle inspector. அப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2018ல் வெளியான அந்த கேஸானது 2 orders have been passed by single judge and 2 orders passed by division bench. இதெல்லாம் இருந்தே அந்த கேஸ் இன்னும் now pending in apex court, இன்னும் வந்து கோர்ட்டில் பெண்டிங்காக தான் இருக்குது. இந்த டைமில் மேற்கொண்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுறது வந்து இது இதாகாது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இந்த வழக்கு என்ன இந்த அந்த அறிவிப்பை ஃபுல்லாக கேன்சல் பண்ணலை. அந்த அறிவிப்பில் மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய போஸ்ட் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுறாங்க அவங்க இப்போதைக்கு அதான் ஸ்டே வாங்குறாங்க. ஸோ அந்த எக்ஸாம் நடக்கும், எல்லாருமே எக்ஸாம் எழுதுவாங்க. ஆனால் இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு அப்ளை பண்ணாங்க இல்லையா, அவங்க மட்டும் இந்த எக்ஸாமு எழுத முடியாது, அறிவிப்பு வராது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த வெளியான அந்த அறிவிக்கை. அது எந்த அறிவிப்பு அப்படின்னா, இங்கே நம்ம 13/8 வெளியானது combined technical services examination diploma ITI level exam வந்து நம்மளுடைய 11 நவம்பர் 11லேருந்து 14 வரைக்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யாருக்கு அப்படின்னா only for motor vehicle inspector grade 2 45 post. So 45 போஸ்ட்டுக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஹால் டிக்கெட் வராது, எக்ஸாம் அவங்க அப்ளை பண்ண முடியாது, ஸ்டே வாங்கிட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனால் எக்ஸாம்பிள் நடக்கும், எக்ஸாம் நடக்கும், எல்லாருமே எக்ஸாம் எழுதுவாங்க. இந்த பர்டிகுலர் மோட்டார் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் அவங்க ஸ்டே வாங்கியிருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னா சீனியாரிட்டி. ஏற்கனவே அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி அவங்களுக்கே இன்னும் போஸ்டிங் போடாமல் இருக்குது, அவங்களாம் கேஸில் இருக்காங்க. இப்போ அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணி அந்த எக்ஸாம் முடிஞ்சு அப்படின்னா இவங்க வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்போ ஏற்கனவே கேஸ் போட்டவங்க அப்படியே பெண்டிங்காக இருப்பாங்க. இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்கு, எப்படினாலும் ஒரு முடிவு வர வேணாமா? ஒரு முடிவு வந்த பிறகுதான் இன்னொரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே கால்ஃபர் பண்ணவங்க இருக்கும்போது, ஏற்கனவே 2018 இந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வயசு இப்போ என்ன இருக்கும், 6 வருஷம் அதிகமாக இருக்கும், 6 வயசு அதிகமாக இருக்கும். இப்போ கால்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ இவங்க எக்ஸாம் எழுதும் போது ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க இப்போ ஜாயின் பண்ணுறவங்க 2018 வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அதிகமாக முன்னால் போயிடுவாங்க. 24ல் இந்த எக்ஸாமில் ஒருத்தர் மோட்டார் இன்ஸ்பெக்டராக தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா அவர் இந்த வருஷம் போய் ஜாயின் பண்ணிடுவார். பண்ணிட்டார் அப்படின்னா 2018 ஜாயின் பண்ணி என்ன எக்ஸாம் எழுதி இது 6 வருஷம் காத்திருக்காங்கல்ல, அவங்க இவங்களுக்கு கீழே போயிடுவாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள போட்டு தான் இவங்கள போடணும், இதுதான் நல்லது. அவங்கள ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க யாருமே இந்த காம்படிஷனில் அவங்க உள்ளே வரமாட்டாங்க. ஸோ ஃப்ரீ ஆயிரும். இது வந்து நல்லது தான். ஃபஸ்ட்டு அவங்க ஃபில்லப் பண்ணிடணும், அடுத்து இவங்கள போடணும். அப்போ தான் அவங்க யாருமே திரும்ப இதுக்குள்ளே வரமாட்டாங்க. அப்படி பண்ணாமல் இப்படி பண்ணுறது வந்து நியாயம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் 6 வருஷம்லாம் ஒரு கேஸை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இன்னும் பெண்டிங்காகவே இருக்குது. எல்லாரும் கேட்குறாங்க ஏன் நீங்கள் வீடியோ போடல போடலன்னு. சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கு ஹியரிங்க்கு வருது, அப்படியே தான் போகுது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அப்ப எப்படி வீடியோ போடுறது? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இந்த 2018ஆம் ஆண்டு வெளியான அந்த அறிவிப்பு மேலே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம். அந்த வழக்கு எப்போ ஃபுல்ஃபில் ஆகுதோ அதுக்கு பிறகு இந்த போஸ்டிங்கை போட்ட பிறகு தான் இந்த 24ல் வெளியான இந்த போஸ்டிங்கை அவங்க போடுவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு TNPSC என்ன பண்ணுறாங்க, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you.